சற்றுமுன் நம்ம சென்னை டீம் குறித்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது தாய்நாடு முக்கியமில்ல, போனால் மசுறு போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம முஸ்தபிசூர் தோனிக்காண்டி ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. அதாவது தாய்நாட்டையே எதிர்த்திருக்காரு. அதாவது அந்த கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டே T20 world cup ஆரம்பிச்சிருச்சுடா தம்பி, பிசுறு இங்கே வந்துரு, இல்லாட்டினா நீ பிச்சைக்காரன் ஆயிடுவேன்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏப்ரல் 5க்குள்ளே நீ அங்கே வந்துடணும் பார்த்துக்க அப்படின்னு அவருக்கு என்ன சொல்கிறது நெருக்கடி கொடுக்க, நீ என்ன வேணாலும் நெருக்கடி கொடுறா, நான் தோனியை விட்டு வரமாட்டேன். நம்ம முஸ்தபிசூர் வந்துட்டு ஒரு முக்கியமான ஆழமான முடிவு எடுத்திருக்காரு. இதற்கு காரணம் என்னென்னா, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் நம்ம மூச்சு முட்டை விளாண்டாலும் கொடுக்கறது 1.5 காசு தாங்க. ஆனால் ஐபிஎல் ப்ளே பண்ணோம்னு வைங்களேன், மினிமம் வந்துட்டு நமக்கு ஒரு வருஷத்தில் 7 கோடி 8 கோடி சம்பாரிச்சிட்டு போயிடலாம். இப்போ இதை தான் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வீரர்கள் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த நிலையில் தாங்க பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் போர்டு வந்துட்டு இவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. நான்லாம் அங்கே வரமாட்டேன், இங்கே தாண்டா இருப்பேன் அந்த மாதிரி திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ சீரியஸான மேட்ருக்குள்ளே போயிடலாம். அதாவது தோனி ஒவ்வொரு நொடியும் களத்தில் இறங்கும்போது ரசிகர்கள் அந்த ஆர்ப்பரிக்கிறாங்க இல்லையா, அந்த தருணத்தை வந்துட்டு என்னால் வந்துட்டு மிஸ் பண்ண முடியாது. சேம் டைம் அவர் ஒரு 3 வருஷமாக அவுட் ஆஃப் ஃபார்மில் தாங்க இருந்தார். இப்போ சென்னை கண்டிஷன் வந்தோன்னா தோனி தலைமையில் ப்ளே பண்ணோன்னா அவர் தான் இப்போ விக்கெட் டேக்கர். அவர் தாங்க பர்பிள் கேப் வாங்கியிருக்காரு, அதிக விக்கெட் எடுத்திருக்காரு இந்த சீசனில். தோனி பின்னாடி இருந்து என்னை சரியாக வழி நடத்துகிறாரு. இவர் பக்கத்தில் நம்ம ஒரு சீசன் ப்ளே பண்ணிட்டாலே நம்ம ஒரு திறமையான பிளேயராக உருவெடுத்துடலாம், பவுலராக உருவெடுத்துடலாம். இந்த ரீசனுக்காகவே தலை பக்கத்தில் இருக்கலாம். அதாவது சென்னை டீமில் விளையாடுறது என்ன சொல்கிறது, ஒரு நம்ம குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுகிறது. மேலும் நம்ம திறமையும் வந்துட்டு மேம்படும். இந்த அணியை விட்டு இப்போதைக்கு நான் என்னோட தாய்நாட்டில் போய் விளையாட மாட்டேன் என்றும் முஸ்தபீர் வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்துட்டுருக்காருங்க. நம்ம தோனிக்காண்டியும் நம்ம சென்னை மக்கள் அன்புக்காகவும் அந்த தாய்நாட்டையே எதிர்த்து சென்னை டீமில் விளையாட போகிறார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஒருவேளை அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் அவருக்கு பிளாக் பண்ணி அங்கே தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா 3 பவுலர் வந்துட்டு ஆப்ஷனில் இருக்காங்க முஸ்தபிசூருக்கு பதிலாக. ஒன்று வந்துட்டு அதாவது அன்சோல்டான பவுலர் ஒல்லி ராபிசன், உங்களுக்கே தெரியும் செம்ம பவுலருங்க, இங்கிலாந்து பவுலர், அனல் பறக்க விட்டுருவார். இப்போ இந்திய கண்டிஷன் இந்த வருடம் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னருக்கு எடுக்க மாட்டேது. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், சீமர்ஸுக்கு தான் எடுப்படுது. குறிப்பாக அந்த பவுன்சர் பவுலர் போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நச்சு கச்சு நச்சுன்னு எடுபடுதுங்க. உதாரணம் சொல்லப்போனால் மாயங்க் யாதவ் விக்கெட் ஆள்றாரு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட சேம் சேம் பப்பி சேம் தான் ஒல்லி ராபிசனும், அவரை மாதிரியே பவுலிங் போடக்கூடியவருங்க. அண்டு அப்புறம் பர்னால் இருக்கார் இல்லையா, அவர் ஆப்ஷனில் இருக்கார். ஜேசன் ஹோல்டர் ஆப்ஷனில் இருக்காருங்க. இந்த 3 பவுலரில் ஒருத்தவங்களை வந்துட்டு சிஎஸ்கே ஒருவேளை முஸ்தபிசூர் அங்கே போனார்னா இவங்களை எடுக்க வாய்ப்பு இருக்காமா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, முஸ்தபிசூர் அப்படி ஒருவேளை போனாலும் போகமாட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு. அவரோட அந்த பதிவு பற்றியும் ஒருவேளை போயிட்டார்னா இந்த 3 பவுலர் ஆப்ஷனில் யாரை செலெக்ஷன் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க சிஎஸ்கே டீமுக்கு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.